ஜெகத்குருவே சரணம். குரு சார்ம பௌம கோவிந்தா கோவிந்தா. gururajarுடைய புகழ், மகிமை, மகத்துவம் இதற்கெல்லாம் எல்லையே கிடையாதுங்க. அவர் இதுவரைக்கும் அந்த ஜீவ பிருந்தாவன பிரவேசம் அடைந்த பிறகு அவர் ஆற்றி இருக்கக்கூடிய, செய்திருக்கக்கூடிய அந்த மகிமை மகத்துவம் அப்படிங்கிறது எத்தனையோ நபர்களுக்கு எத்தனையோ நபர்களுக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது, இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. அவரை நம்பி நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு mantralayத்தில் 1945-46 அந்த காலகட்டத்தில் ஆராதனை நடக்க போகுது.
மழையாக பொழிந்தாலும் மண்ணாக.
அந்த ஆராதனை டைம், அந்த சப்தாகன்னு சொல்லுவாங்க, அது தொடங்க போகுது. அந்த நேரத்தில் எல்லாம் தடபுடலான ஏற்பாடுகள் அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. எம்மிகனூரில் இருக்கக்கூடிய அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட், நல்வாழ்வுத்துறை, அவங்க என்ன பண்றாங்க, இந்த இடத்துல காலரா நோய் இங்க வந்துட்டு இருக்கு, இந்த இடத்துல காலரா நோய் வராம தடுக்கணும், அந்த நோய் வராம தடுக்கணும் அப்படின்னா நம்ம உடனடியாக சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்குண்டான சில ரெக்கார்ட்ஸ் எடுத்து பெல்லாரி கலெக்டருக்கு அனுப்புறாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு இந்த ஊர்ல, அதாவது மந்திராலயத்தையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலும், அது எம்மிகனூர்லேருந்து அனுப்புறாங்க. பெல்லாரி கலெக்டர் என்ன பண்றாரு, அவர் பேர் வந்து ஃபைசர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் அவருக்கு. அவர் அதை பார்த்துட்டு நிச்சயமா இதுக்கு ஏதாவது ஒரு நம்ம நடவடிக்கை எடுக்கணும்னுட்டு 144 தடை உத்தரவு போட்டுறாரு. அந்த ஃபைசர் அப்படிங்கிறவர், அவர் தான் அந்த துரை, ஃபைசர் துரை அப்படின்வாங்க, அந்த ஏரியாவுடைய கலெக்டர் அவர் தான். 144 தடை உத்தரவு எப்படிங்க இது? மந்திராலயத்தில் ஆராதனை நடைபெறவிருக்கிறது, எண்ணற்ற பக்தர்கள் நாட்டில் பல்வேறு இடங்களிலிருந்து அந்த இடத்திற்கு வந்து சேருவார்கள், காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது எந்த கால நேரத்தில் எப்படி இருந்தாலும் மந்திராலயத்தில் மட்டும் அந்த காலத்திலிருந்து ஆராதனை நடக்குது அப்படின்னு சொன்னா பக்தர்கள் எங்கிருந்து தான் வருவாங்கன்னு தெரியாது, அவ்வளவு பக்தர்கள் குழுமி விடுவார்கள் mantralaya மண்ணில். இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த கலெக்டர் என்ன பண்றாரு, 144 தடை உத்தரவு போட்டுடுறார். தடை உத்தரவு போட்டால் எப்படி வந்து மந்திராலயத்தில் பக்தர்கள் வருவார்கள், எப்படி gururajarுடைய அந்த ஆராதனையை நாம் வந்து செலிப்ரேட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வருத்தங்கள் அப்ப இருந்த சுவாமிஜி அவர்களுக்கு, வணக்கத்திற்குரிய வணங்குதலுக்குரிய சுயமீந்திர தீர்த்த சுவாமிகள், அப்ப மடத்தினுடைய பீடாதிபதியாக அவர் தான் இருக்கிறார். என்ன பண்றதுன்னு புரியல, சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்றாங்க. அந்த நாட்களும் நகர்ந்து கொண்டே வருகிறது. அந்த 7-8 நாட்கள் இருக்குது, ஒவ்வொரு நாளாக நகர்கிறது. என்னைக்கும் இப்படி எடுத்துருவாங்க, நாளைக்கு இது அந்த தடை உத்தரவு நீங்கிவிடும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. நகர்ந்த மாதிரி தெரியல. ஏதோ ஒரு இடத்தில் எங்கேயோ யாரோ வந்து ஒரு சிற்சில உடல் உபாதைகளுக்கு ஆளானதுக்காக இது காலரா நோயின் அறிகுறிதான், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எம்மிகனூரில் இருந்த இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் தவறுதலான கணிப்பின் பேரில் அனுப்பப்பட்ட அந்த ரெக்கார்ட்ஸ், அது இன்னைக்கு வந்து அந்த கலெக்டர் இந்த மாதிரியான 144 தடை உத்தரவை mantralayam அதை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு போட்டு விடுகிறார். எப்படி வருவாங்க மக்கள்? வரணும் இல்லைங்களா? இல்லை ட்ரெயின்ல வருவாங்க, பஸ்ல வருவாங்க, வெவ்வேறு விதங்களில் அன்றைய தினம் அதற்கு முந்தைய தினம் வந்து கூடி விடுவார்கள். அந்த இடத்துல வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ரயிலில் வந்தா கூட அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மற்ற அதிகாரிகள்லாம் 144 தடை உத்தரவு இங்க இருக்கு, மக்கள் இந்த இடத்திற்கு அனுமதி கிடையாது, அப்படியே கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே அனுப்பி வச்சிடுறாங்க.
சுயமீந்திர தீர்த்த சுவாமிகளுக்கு ஏகப்பட்ட வருத்தங்கள். என்னடா இது குருராஜருடைய ஆராதனை, அதை நாம் வந்து அது நிகழ்த்தக்கூடிய இந்த நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு ஒரு எந்த இதை எப்படி நாம் வந்து அணுக போகிறோம், எப்படி இதை தடை உத்தரவு நீங்க போகுதுன்னு தெரியாம ஸ்ரீமடத்தில் அந்த மடத்தில் இருந்த அந்த மடத்தை சார்ந்த ஒருவர் வெங்கோபராயர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெயர், அவரை அனுப்பிக்கிறார். நீங்க போயிட்டு கலெக்டரை பார்த்து இந்த தகவலை சொல்லி எப்படியாவது இந்த தடை உத்தரவை நீக்கிவிட்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிஜி அவர்கள் அனுப்பி வைக்கிறார். சுவாமிஜி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த வெங்கோபராயர் அவர்களும் பெல்லாரிக்கு போறார். போயிட்டு கலெக்டர் சந்திக்கிறார். சந்தித்து, இது நீங்க வந்து ஒரு தவறுதலான ஒரு புரிதல் காரணமாக இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கீங்க. சுவாமிகள் வந்து மகா மகிமை புரிந்தவர், அந்த ஆராதனைக்கு எண்ணற்ற பக்தர்கள் அந்த இடத்தில் கூட இருக்கிறார்கள். நீங்கள் தயவு செய்து அந்த தடை உத்தரவை நீக்கணும். அந்த காலரா நோய் அப்படிங்கிறது அந்த இடத்துல கிடையாது, அது வேறு ஏதோ ஒரு இடத்தில் நடந்ததை வைத்து அந்த அதிகாரிகள் ஒரு புரிதலில்லாத ஒரு தவறுதலான ஒரு அறிக்கையை உங்ககிட்ட சமர்ப்பிச்சிருக்காங்க. நீங்க அருள் கூர்ந்து இதை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்றார் இந்த மடத்திலிருந்து சென்ற வெங்கோபராயர் என்கின்ற அந்த நபர். அந்த கலெக்டர் சொல்றார், பிரிட்டிஷ் இல்லையா, நாங்கள் ஒரு உத்தரவை போட்டு விட்டோம். உங்க ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் கொடுத்த அறிக்கையை வைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இது இன்னும் அதிகமாக பரவக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த தடை உத்தரவை போட்டாச்சு. போட்ட தடை உத்தரவை மீண்டும் நீக்குவது அப்படிங்கிறது என்னுடைய கௌரவத்திற்கு இழுக்கானது. நான் இதை தவறு பண்ணிட்ட மாதிரி ஆயிடும், என்னால் அதை செய்ய முடியாது, தடை உத்தரவு அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு ரொம்ப கராராக சொல்லிவிடுகிறார். இது ரொம்ப மனம் நொந்து போயிட்டு நம்ம வெங்கோபராயர் அவர்கள், என்னங்க நான் இவ்வளோ சொல்றேன், நீங்க இதை கேட்க மாட்டேங்கிறீங்க. இதை சுவாமிகள் வந்து மகிமை புரிந்தவர், அவர்கிட்ட சர் தாமஸ் மன்ரோவே வந்து அவரை பார்த்து அக்ஷதை வாங்கி போயிருக்கார். உங்களுக்கெல்லாம் மேலதிகாரியாக இருந்து இதை நிர்வகித்தவர், இந்த எல்லா சென்னை மாகாண நிர்வாகத்தையே அப்படிங்கிற மாதிரி ஏதேதோ சொல்லிட்டு கடைசியில் ஒரு கட்டத்திற்கு சென்றவர், எங்க சுவாமியுடைய மகிமையும் அவருடைய பெருமையும் உங்களுக்கு தெரியல, நிச்சயமா கண்டிப்பா இந்த தடை உத்தரவை உங்கள் மூலமாகவே அவர் நீக்கி இந்த ஆராதனை விழா சீரும் சிறப்புமாக நிச்சயம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு விரக்தியாக அந்த இடத்திலிருந்து வெளியேறி விடுகிறார். என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. மக்கள் வருகிறார்கள், வர்றவங்களாம் திருப்பி அனுப்புறாங்க, ஆராதனை கிடையாது இந்த வருஷம் அப்படின்ற நிலைக்கு வருது. இந்த பக்கம் சுயமீந்திர தீர்த்த சுவாமிகள் அவர்கள் மிகுந்த வருத்தத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். அன்னைக்கு அந்த வெங்கோபராயர் அவர்களை வந்து அந்த கலெக்டர் அப்படி பேசி கராராக பேசி அனுப்பிவிட்ட பிறகு என்னமோ தெரியல, அந்த கலெக்டருக்கு வந்து ஒரு அன்ஈசினஸ், ஒரு தலை பாரமாக இருக்கிறது, நெஞ்சும் கனக்கிறது, தூக்கம் வரல, ஏதோ ஒரு அசௌகரியம் தொடர்ந்து அவருக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. ஏதோ ஒன்று செய்துவிடு செய்துவிடு அப்படிங்கிற மாதிரி ஒரு உந்துதல் அவருக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. என்ன நினைச்சாரோ தெரியல, அந்த இரவே வந்து ஒரு தந்தி ஃபார்ம் எடுக்கிறாரு. எடுத்து 144 தடை உத்தரவு நீக்கப்படுகிறது அப்படின்னு எழுதுறாரு. எழுதிட்டு அன்னைக்கு அப்பவே வந்து அந்த அந்த வெங்கோபராயர் அவர்களை அழைத்து வர சொல்கிறார். வெங்கோபராயர் வர்றார். வந்த உடனே அந்த உத்தரவை அவர்கிட்ட கொடுத்துட்டு, இது உங்களுக்கு சந்தோஷம் தானே, இந்த மாதிரி இருக்கிறது, இது தடை உத்தரவை நான் நீக்கிட்டேன், என்னமோ தெரியல உங்க குரு என்னுள் புகுந்து என்னையே இந்த மாதிரி மாற்றி எழுத வைத்து விட்டார், அவர் மகிமை பொருந்தியவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தரார். வெங்கோபராயர் அதனை பெற்றுக்கொள்கிறார். அதனை பெற்றுக்கொண்டு இந்த கலெக்டர் சொல்றார் அவர்கிட்ட, இதை நீங்க எடுத்துட்டு போங்க, தந்தி மூலமாக எல்லா இடங்களுக்கும் சொல்லி இந்த தடை உத்தரவை நீக்குகிறோம் உடனடியாக அப்படின்னு சொல்றாரு. அந்த இரவாகிவிட்டதால், நீண்ட நேரமாகிவிட்டதால் அன்னைக்கு இரவு போக முடியல. மறுநாள் தான் வந்து வெங்கோபராயர் அவர்கள் வந்து மந்திராலயத்துக்கு செல்கிறார். மறுநாள் பார்த்தா சென்னையிலிருந்து மும்பை செல்லக்கூடிய அந்த மதராஸ் பாம்பே மெயில் நிறைய பக்தர்களை ஏற்றிக்கொண்டு வந்துட்டு இருக்கு. நிறைய பேர், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் இருக்கிறார். ஏறக்குறைய 2000 மக்கள் பக்தர்கள் இருப்பார்கள். குருராஜுடைய ஆராதனை அன்னைக்கு முதல் நாள் ஆராதனை, முதல் நாள் அந்த பூர்வ ஆராதனை அன்றைய தினம் பக்தர்கள் எல்லாம் வந்து இறங்கலாம்னு முயற்சி பண்றாங்க. ரயில்வே துறை அதிகாரிகள் நீங்க இறங்கக்கூடாது, இந்த இடத்தில் தடை உத்தரவு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கராராக சொல்லி வண்டியை கிளப்ப சொல்கிறார்கள். பக்தர்கள் எல்லாம் கதறுகிறார்கள், நாங்க சுவாமியை பார்க்க வந்தோம், நிச்சயமா வந்து ஆராதனை பார்க்காம நாங்க போக மாட்டோம், எங்களுக்கு வழி விடுங்கன்னு சொல்றாங்க. இந்த ஊருக்குள் நுழைவதற்கு உங்களுக்கு வந்து எந்த அதிகாரமும் உரிமையும் கிடையாது, தடை உத்தரவு இருக்கிறது, மீறி செய்தால் தண்டனைக்குள்ளாவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கோபமாக அவர்கள் பேசுகிறார்கள். வேறு வழி இல்லாமல் அந்த ரயில் அந்த இடத்திலிருந்து புறப்படுகிறது. இந்த நீக்கப்பட்ட தடை உத்தரவினுடைய தந்தி, அந்த நகல் இந்த அதிகாரிகளுக்கு வந்து சேரலை இன்னும். ஏன்னு கேட்டால் ராத்திரி தானே பண்ணியிருக்காங்க, அது இன்னும் வந்து சேரலை, அது இன்னும் அங்கிருந்து அனுப்பப்படவில்லை. வண்டி, இந்த ட்ரெயின் கொஞ்ச தூரம் தான் போயிருக்குமாங்க, கொஞ்ச தூரம் கூட போல, அங்கிருந்து நகர்ந்து கொஞ்சம் சிறிது தொலைவு சென்றவுடன் அந்த வண்டி வந்து நின்று போச்சு. என்ஜின் கோளாறு எதுவுமே கிடையாது, என்ஜின் தான் நல்லா தான் இருக்கு. ஏனோ தெரியவில்லை அந்த வண்டியை வந்து அந்த அந்த ஓட்டுநரால், அந்த பைலட் இருக்காருங்களா, அவரால் வந்து இயக்க முடியல. இந்த லோக்கோ பைலட், அந்த என்ஜின் டிரைவரால் வந்து இயக்க முடியவில்லை. வண்டி அங்கே ஸ்டாப் ஆகி நிற்குது. ஏதோ ட்ரை பண்றாங்க. இடைப்பட்ட இந்த நேரத்தில் அந்த தந்தி அந்த அதிகாரிகளுக்கு வந்து கிடைக்கிறது. அந்த அதிகாரிகள் உடனடியாக அதனை வந்து அறிவிக்கிறார்கள். இந்த 144 தடை உத்தரவு நீக்கப்பட்டிருக்கிறது, மந்திராலயத்திற்கு எல்லாரும் செல்லலாம்னு பக்தர்கள் கூட்டமாக கண்ணீர் மல்க அந்த இடத்திலிருந்து மூட்டை முடிச்சுகளை எடுத்துக்கொண்டு, குருராஜா உங்களை பார்ப்பதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்களே, ஸ்ரீ ராஜாதிராஜ குருசார்ம பவ கோவிந்தா கோவிந்தா என்று ஒரு கோஷம் எழுப்பிக் கொண்டு gururajar பார்ப்பதற்காக அந்த இடத்தில் அவர்கள் செல்கிறார்கள். இது ஒரு மகிமை. gururajar புகழ், மகிமை, மகத்துவம் அப்படிங்கிறது ஆத்மார்த்தமாக பூரணமாக அவரை தொடர்ந்து நம்பிக்கொண்டிருப்பவர்களுக்கு அசையாத பக்தியுடன், எந்த அன்ஷேக்கபிள் ஃபெய்த் அப்படின்னு சொல்லுவாங்க, எதனாலும் அசைக்க முடியாத அந்த பக்தி, அந்த பரிபூரண நம்பிக்கை அவர் மீது நாம் வைக்கும் போது நிச்சயமாக அவருடைய அருளும் அனுகிரகமும் தனி ஒரு மனிதன் எந்த இடத்தில் இருந்தாலும் அவனை தேடி வந்து அவனுக்கு அருள் கொடுக்கும். அது பக்தனாக இருந்தாலும் சரி, பக்தையாக இருந்தாலும் சரி. அந்த மாதிரியான மகானுபாவர் mantralaya மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள். நாம் எங்கு இருந்து கொண்டிருக்கிறோம், யாருடைய அனுகிரகத்தை பெறுவதற்காக நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், யாரை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற நினைப்பே நமக்கு மிகப்பெரிய பலத்தையும் உத்வேகத்தையும் நமக்கு தந்துவிடும்.
சீர்ஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திர
நிச்சயமா தந்துவிடுங்க.
gururajaரிடம் பிரார்த்தியுங்கள். அவர்கிட்ட கேட்க கூட வேணாம்னு சொல்லுவாங்க. அவருடைய அருளும் அனுகிரகம் எனக்கு கிடைக்க வேண்டும், அவரை பற்றி அறிந்து கொண்டதே இந்த பிறவின் மிகப்பெரிய பாக்கியம் நினைச்சிட்டு நம்முடைய வாழ்வை நாம் நகர்த்தி கொண்டிருந்தால் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு உண்டான தேவைகள், உங்களுக்கு உண்டான அனுகிரகங்கள், உங்களுக்கு உண்டான பாதுகாப்புகள் அனைத்தும் அவரால் வழிநடத்தப்படும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
Raghavendra Sri Raghavendra. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.